Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைக்காய் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், அதே டயத்தில் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதாவது நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருவோம், இல்லாட்டி கருத்துரும். இப்போ தண்ணியிலேருந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிறணும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணாதே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வாழைக்காய் வறுத்த பின்னாடி. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு காயவும் நம்ம இந்த வாழைக்காயை அதில் போட்டுடலாம். பாருங்கள், வாழைக்காய் மொத்தத்தையும் தண்ணி இல்லாமல் வடித்து போட்டுறணும். இப்போ போட்டுட்டு நல்லா நம்ம வறுக்கணும். ரொம்ப ஹையில் வேண்டாம், ஓரளவுக்கு மிதமான சூட்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப மசாலாவும் தேவையில்லை, அரைச்செல்லாம் போட தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பொடிசாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வறுத்துக்கிட்டு இருக்கு. பார்க்கும்போதே நமக்கு தெரியும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியமாக நம்ம வச்சு வறுத்துக்கிட்டே வரலாம். இப்போ பாருங்கள், கலர்லாம் மாறிடுச்சு. நல்லா ஒரு ப்ரௌன், கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம வறுத்துக்கிறணும். இப்போ தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். கம்மியாகவே போடுங்க, வாழைக்காயில் ரொம்ப இழுக்காது உப்பு, அதனால கம்மியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு வறுத்து விட்டுக்கலாம். குழந்தைகளுக்கு பொதுவாக வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல் இது தாங்க பிடிக்கும். இப்போ நான் அதுக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். வேறு ஒன்றுமே நம்ம போட தேவையில்லை. பாருங்கள், வாழைக்காய் வறுக்க வறுக்க அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நேரம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த வாழைக்காயில் எல்லாமே அந்த எண்ணெய் அப்சர்வ் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வாழைக்காய் வறுவல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப ஜாலியாகிடுவாங்க, வெறுவாயிலேயே சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வறுக்கும் போதே அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைக்காய் வறுவல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. பாப்பத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.